ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு வீடியோ போடுற வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். சேனக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூளும் போட்டு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு பல் 10. இந்த மூணையும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. அரைச்சது இந்த சேனக்கிழங்குக்குள்ளே போட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் உப்பு பத்தாது. அதனால் இதை போட்டு இதை நல்லா பெரட்டிக்கோங்க. பெரட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரட்டி ஊற வைங்க, ஊறட்டும். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கு, எண்ணெய் காஞ்சிச்சு. உப்பு நம்ம இந்த சேனக்கிழங்கு ஊற வச்சுருக்கோம்ல, அது இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. எல்லா கிழங்கையுமே அதில் போட்டு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க, இப்படியே வறுபடட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்படியே சிம்லேயே இருந்து நல்லா வறுபடட்டும். அடிக்கடி தொலைவி விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அப்போ தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சுருங்க. மொறுன்னு ஆயிடுச்சு. உப்பு நீங்கள் இறக்கி வச்சு பரிமாறிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள்.